இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம அந்தோணியாரின் அழியா நாவுக்கு ஒரு ஜெபம் சொல்ல போகிறோம். பின்னாடியே நீங்களும் சொல்லுங்கள். இப்போ ஜெபத்தை சொல்கிறேன். புனித அந்தோணியாரே, நீர் உமது நாவால் எப்பொழுதும் இறைவனை துதித்ததுமன்றி எப்பொழுதும் துதிக்கப்படவும் செய்தீரே. நான் உமது புண்ணியங்களை எல்லாம் கண்டு பாவிப்பது அல்லாமல் விசேஷமாய் எந்த பாவத்தினாலும் என் நாவை கறைப்படுத்தாமலும் உம்மை போல் அதை கொண்டு எப்பொழுதும் இறைவனை துதித்தும் துதிக்க செய்தும் வருவேன் என்று உமக்கு வாக்களிக்கிறேன். நான் என் நாவால் கட்டிக்கொண்டதும் கட்டிக்கொள்ள செய்ததுமான எல்லா பாவங்களுக்கு மன்னிப்பையும் இனி எப்போதைக்கும் இறைவனை துதிக்கவும் பிறருக்கு நன்மாதிரி கொடுக்கவும் மாத்திரம் நாவை உதவி கொள்ளும் வரத்தையும் உமது கரங்களில் ஏந்திருக்கிற தேவபாலனை மன்றாடி அடைந்தருளும்படி உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன்.